இந்த நாட்டில் நீதித்துறைக்கு நீதிபதிகளுக்கு முதுகெலும்பு வேண்டும் என்றுதான் நாட்டு மக்கள் எதிர்பார்க்கிறார்கள் என மிக பரபரப்பான ஒரு கருத்தை இந்தியாவினுடைய புகழ்பெற்ற சட்டத்துறை பேராசிரியர் உபேந்திரா பாக்சி அவர்கள் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் இருந்த இடத்திலேயே சொல்லியிருக்கிறார்கள். புகழ்பெற்ற ஓய்வு பெற்ற பல நீதிபதிகளை வைத்துக்கொண்டு அவர் சொன்ன இந்த கருத்து என்பது இன்றைக்கு மோடி அரசுக்கு எதிராக இந்தியாவினுடைய நீதித்துறையினுடைய ஆன்மாவை உலுக்கக்கூடியதாக மாறியிருக்கிறது. மற்றும் ஒரு பக்கம் உச்சநீதிமன்றத்தினுடைய மூத்த வழக்கறிஞர் துஷ்யந்த் தவே அவர்கள் இந்த நாடு இன்றைக்கு மிகப்பெரிய பிரச்சனைகளை சந்திக்கிறது என்று சொன்னால் ஓய்வு பெற்ற நீதிபதி டாக்டர் டி ஒய் chandrachud அவர்கள் இந்தியாவினுடைய செக்யூலர் ஃபேப்ரிக்கு மிகப்பெரிய ஆபத்தை அவருடைய மௌனத்தின் மூலமாகவும் தீர்ப்பின் மூலமாகவும் கொடுத்திருக்கிறார் என்கிற குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார்கள். என்ன நடந்தது? இந்தியாவினுடைய உச்சநீதிமன்றத்தின் மீது இப்படி அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள் வருவதற்கு என்ன காரணம்? மற்றொரு பக்கம் நீதித்துறை எல்லாரையும் ஒரே மாதிரியாக பாவிக்கிறதா என்கிற கேள்வியை உச்சநீதிமன்றத்தினுடைய ஒரு நீதிபதியே எழுப்பியிருக்கிறார். இதனுடைய பின்னணி, அது எங்க நடந்த விஷயங்கள், உரையாடல் என்பதை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ் குரலின் வலவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. இந்தியாவில் மோடி ஆட்சிக்கு எதிராக நீதித்துறை போதுமான அளவுக்கு செயல்படுகிறதா அப்படிங்கிற கேள்வியை பல தளங்களிலும் இன்றைக்கு பலரும் எழுப்புகிறார்கள். ஏன்னா எதிர்கட்சிகள் ஒரு எல்லைக்கு மேல அவங்களால எல்லா நிறுவனங்களும் இன்றைக்கு பாஜக அரசினுடைய கைப்பாவைகளாக மாறிய பிறகு என்ன செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்பி தான் பலரும் வராங்க. இப்போ நம்ம நேரடியா நீதித்துறையிடமிருந்து மக்கள் எதிர்பார்ப்பது என்ன என்கிற கேள்விக்கு ப்ரொஃபசர் உபேந்திரா பாக்சி சொன்ன பதிலுக்கு வந்துடுறான். லைவ்ல ரிப்போர்ட் ஆயிருக்கு. Citizen expects spine spine and spine from judges. Professor Upendra Baxi மிகவும் புகழ்பெற்ற இந்தியாவினுடைய லீகல் ஸ்காலர், சட்டத்துறை சார்ந்த ஒரு ஆய்வாளராகவும் அறிஞராகவும் அதே போல ஒரு பேராசிரியராகவும் இருக்கக்கூடிய உபேந்திரா பாக்சி அவர்கள்ட்ட இந்த கேள்வியை யார் எழுப்புனான்னா அவர் ஒரு முன்னாள் ஜட்ஜு, பாம்பே ஹைகோர்ட்டினுடைய முன்னாள் நீதியரசர் ஜஸ்டிஸ் கௌதம் பட்டேல் அவர்கள் ஒரு கேள்வி கேட்கிறாரு. அதாவது என்ன பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு மக்கள் ஜட்ஜஸ் கிட்ட இந்திய நீதித்துறையிட்ட எதிர்பார்க்கிற மூணு விஷயங்கள் சொல்லுங்க அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு உபேந்திரா பாக்சி சொல்றார், மூணு விஷயமா. முதல் விஷயம் முதுகெலும்பு, ரெண்டாவது விஷயம் முதுகெலும்பு, மூணாவது விஷயம் அதுவும் முதுகெலும்பு தான் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார். த லீஃப்லெட் கான்ஸ்டிடியூஷன் சர்க்கார் டுவெண்ட்டி ஃபிஃப்டி அப்படிங்கிற ஒரு ஈவெண்ட்ல கலந்து கொண்டு தான் இந்த விஷயத்தை அவர் பேசியிருக்கிறார். இந்த ஈவெண்ட்டை தொடங்கி வைத்தவர் இப்போது சிட்டிங் ஜட்ஜாக இருக்கக்கூடிய உச்சநீதிமன்ற நீதிபதி ஜஸ்டிஸ் அபய் எஸ் ஓகா அவர்கள் அப்படிங்கிறத நம்ம மறந்துடக்கூடாது. ஜஸ்டிஸ் ஓகா அவர்கள் அதில் பல விஷயங்களை பேசியிருக்கார். பட் இந்த பாயிண்ட் வரும்போது ப்ரொஃபசர் பாக்சி குறிப்பிடுகிறார், உச்சநீதிமன்றம் பல விஷயங்களை செஞ்சிருக்கு, ஆனா அதுல இன்னமும் செய்யப்படாத விஷயங்களும் பல இடங்களில் அவங்க மௌனமாக கேள்வி கேட்க வேண்டிய இடத்துல இருந்ததுனால இந்தியா இன்றைக்கு அதற்கான விலையை கொடுத்து கொண்டிருக்கிறது. உச்சநீதிமன்றம் செய்த தவறுகளாகவே நம்ம பார்க்க வேண்டியிருக்கு அப்படின்னு சில விஷயங்களை சொல்றாரு. குறிப்பாக பேசிக் ஸ்ட்ரக்சர் டாக்டரின் ஆகட்டும், சபரிமலையினுடைய அந்த பிரச்சனை ஆகட்டும், bail is the rule, jail is an exemption போன்றது, அயோத்தியா பாபர் மஸ்ஜித் இடிக்கப்பட்ட அந்த இது தொடர்பான வழக்குகளாகட்டும், இப்படியான பல விஷயங்களை ப்ரொஃபசர் தொடுகிறார் உபேந்திரா பாக்சி. அவர் குறிப்பிடுறாரு, ச- சபரிமாலா ஜட்ஜ்மெண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா லார்ஜர் பெஞ்சுக்கு அனுப்புறாங்க. அது உச்சநீதிமன்றத்தினுடைய அவங்களுடைய விதிமுறைக்கு உட்பட்டு தான். ஆனால் எந்த பெஞ்சு அதை விசாரிச்சதோ அவங்களே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க தான் ஹியர் பண்ணணும். ஜட்ஜ்மெண்ட் வந்து C J I Deepak Mishra, R F Nariman, A M Khanwilkar, D Y Chandrachud, மல்லோ இந்து மல்ஹோத்ரா ஐந்து நீதிபதிகள் அமர்வு கொடுத்தாங்க. ஜட்ஜ்மெண்ட்டுக்கு பிறகு ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் மறுசீராய்வு மனு போடுறாங்க. அப்படி போடும்போது இது இதே போல நீங்க வந்து முஸ்லீம் பிளேஸ்ல விடுவீங்களா, சீக்கிய பிளேஸ்ல விடுவீங்களா, பார்சி இடத்துல விடுவீங்களா அப்படிங்கிறதெல்லாம் குறிப்பிட்டு நான் பார்சியை நீங்க அலோவ் பண்ணுவீங்களா, ஏ, இந்த ஜாதியில இந்த மாதிரி இருக்கே அப்படின்லாம் பலதும் வருது. அப்படி வரும்பொழுது அந்த ரிவ்யூவை அன்றைக்கு சிஜேஐ இருந்த Ranjan Gogoi, A M Khanwilkar, R F Nariman, D Y Chandrachud, Indu Malhotra அதை ஹியர் பண்றாங்க. அவங்க அந்த வழக்கினுடைய இதை எடுக்கிறாங்க. எடுத்துட்டு அவங்க என்ன பண்றாங்க, இதுல வந்து மூன்றுக்கு இரண்டு அப்படிங்கிற வகையில ரிவ்யூ கொடுக்கலாம் அப்படின்ற இடத்துக்கு அவங்க வந்துடுறாங்க. ஆனா சில கேள்விகளை நாங்க பெரிய பெஞ்சுக்கு அனுப்புறோம், ஒன்பது நீதிபதிகள் அமர்வு அப்படின்னு அவங்க குறிப்பிடுறாங்க. நைன் ஜட்ஜ் பெஞ்சை போடுறாங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் அதுல பல விஷயங்கள் பெண்டிங்லேயே இருக்கு ரெவ்யூ பெட்டிஷன்ல அப்படின்னு அவர் குறிப்பிட்டாரு. இதுல என்ன கேள்வி அப்படின்னா, நீங்க ஒரு தீர்ப்பை கொடுத்துட்டீங்க, அந்த தீர்ப்புல எங்களுக்கு மறுசீராய்வுன்னு போடும்போது அந்த இடத்துல ஒரு லார்ஜர் பெஞ்சுக்கு, பெரிய நீதிபதி அமர்வுக்கு அனுப்புவதற்கு இங்க இடம் இருக்கா சட்டத்துல அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான கேள்வி. இதுக்கு இன்னைக்கு வரைக்கும் உங்க பதில் சொல்லலை அப்படிங்கிறத அவங்க குறிப்பிடுறாங்க. சபரிமாலா ஜட்ஜ்மெண்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் இது வந்து பல விஷயங்கள்ல அதை காரணமாக காட்டி பலரும் எழுப்புகிறார்கள், வெவ்வேறு விதமான கேள்விகளை எழுப்பி டிவியேட் பண்றதுக்கான இடத்துக்கு வராங்க அப்படிங்கிறதையும் அவர் குறிப்பிட்டார். அதே போல வந்து பாத்தீங்க அப்படின்னா சென்ட்ரல் இன்வெஸ்டிகேட்டிவ் ஏஜென்சி சிபிஐயை கடந்த காலத்துல ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஒரு ஜட்ஜ்மெண்ட் வருது. அன்னைக்கு கவுஹாத்தி ஹைகோர்ட்டினுடைய சீஃப் ஜஸ்டிஸாக இருந்த அகமது அன்சாரி ஜஸ்டிஸ் அவர்கள் சிபிஐயை வந்து ஒரு இடத்துல அன்கான்ஸ்டிடியூஷனல் அப்படின்னு குறிப்பிடுறாரு. ஏன்னா அது வந்து law by the parliament constitutional ப்ரொவிஷனுக்கான roots அதில் கிடையாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை சொல்லிட்டு எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர்ல கொண்டு வரப்பட்டது அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்றாரு. அந்த Ansari Thomas Jefferson famous words, when people fear the government there is tyranny, when the government fears the people there is liberty அப்படின்னு ஜஸ்டிஸ் அன்சாரி அதில் குறிப்பிடுறாருங்கிறதையும் ஒரு பாரு. அதாவது ஒரு மக்க ஒரு மக்கள் அரசுக்கு பயந்தால் அது கொடுங்கோல் ஆட்சி, ஐயோ இந்த கவர்மெண்ட் இப்படி பண்ணிடுமே அப்படிங்கிற எண்ணம் வந்தா அது கொடுங்கோன்மை, டைரனி. மக்கள் இந்த திட்டத்தை கொண்டு வந்தா எதிர்ப்பார்கள் அப்படிங்கிறதுக்காக ஒரு அரசு தயங்கி தயங்கி அச்சப்படுது அப்படின்னா அதுதான் சுதந்திரமான நாடு அப்படின்னு குறிப்பிடப்பட்ட வாசகங்களை அவர் கோட் பண்றாரு. அப்ப அப்படி ஒரு பாயிண்ட் வரும்போது, அதாவது கவுஹாத்தியில் அசாம்ல ஹைகோர்ட் சொல்லுது சிபிஐயை கொண்டு வந்த சட்டமே சரியில்லை, அது அன்கான்ஸ்டிடியூஷனல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தீர்ப்பை கொடுத்தவுடன் அன்றைக்கு இருந்த அரசு பத அதை பதறி போய் அட்டார்னி ஜெனரலாக இருந்த கூலம் இ வாகன்வத்தி அப்படிங்கிறவர் வேக வேகமாக அன்னைக்கு இருந்த சீஃப் ஜஸ்டிஸ் சதாசிவம் வீட்டுக்கு போய் அந்த கோர்ட்டு கோர்ட் அந்த நேரத்தில் லீவில் இருக்குது, அவசர அவசரமாக போய் அதுக்கு ஒரு தடை வாங்கிட்டு வந்தார். அந்த தடை இன்னைக்கு வரைக்கும் இருக்குது அப்படிங்கிறத குறிப்பிட்றாங்க. அப்போ இது வந்து நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு பாயிண்ட். ரெண்டாயிரத்தி பதிமூணுல கொடுக்கப்பட்ட ஒரு ஜட்ஜ்மெண்ட்டு. இன்னைக்கு வரைக்கும் சிபிஐ இத்தனை ஆண்டுகளாக பல விஷயங்களை இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க, எல்லாம் நடக்குது. ஆனால் சிபிஐ கொண்டு வரப்பட்ட சட்டமே இன்னைக்கு செல்லத்தக்கதான்னு ஒரு கேள்வியை எழுப்பி ஒரு உயர்நீதிமன்றம் கான்ஸ்டிடியூஷனல் கோர்ட்டு அது செல்லாதுன்னு கொடுத்துட்ட பிறகு இன்னைக்கு வரைக்கும் ஸ்டே தொடருது பதினோரு வருடங்களாக அப்படின்னா இது எப்போ கிளியர் பண்ணப்படும் தெரியாது. சிபிஐ போயிட்டு வந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வியெல்லாம் இருக்கு. உச்சநீதிமன்றம் இந்த வழக்கை எடுக்கவே எடுக்காதா அப்படிங்கிற கேள்விகளையும் ப்ரொஃபோ ப்ரொஃபசர் உபேந்திரா பாக்ஸி அவர்கள் எழுப்புகிறார்கள். ஸோ இது ரொம்ப ரொம்ப கவனிக்கத்தகுந்த ஒரு விஷயமா இருக்கு. இப்படி பல உதாரணங்களை அவர் அடுக்குகிறார். அயோத்தியா தீர்ப்புலலாம் யார் அந்த ஜட்ஜ்மெண்ட்டை எழுதுனான்னு யாருக்குமே தெரியாது. ஏன்னா ஒரு ஜட்ஜ்மெண்ட்ல எப்பயுமே யார் அதை ஆத்தர், யார் பென் டவுன் பண்றா அப்படிங்கிறது எப்பயுமே இருக்கும். இவர் எழுதிய ஜட்ஜ்மெண்ட்டுங்கிறது குறிப்பிடப்படும். ஆனால் பாபர் மசூதி இடிப்பு வழக்கில் அந்த இடத்த நாங்கள் ராமர் கோயில் கட்டவே கொடுக்குறோங்கிற தீர்ப்பில் அன்றைக்கு எழுதிய ஐந்து பேர், சீஃப் ஜஸ்டிஸாக இருந்த ரஞ்சன் கோகாயில தொடங்கி டிஒய் சந்திரசூட் ஆகட்டும் அல்லது மற்ற மூன்று பேர், அதில் ஒருவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு கவர்னராக இருக்கக்கூடிய அப்துல் நசீர் அவர்கள், இன்னொருவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது லா ட்ரைபுனலில் இருக்காரு, அந்த மாதிரியாக கார்பரேட் லா ட்ரைபுனலில் சீஃபாக இருக்காரு. இப்படியாக இருக்கிறாங்க இல்லையா, ஒரு ஒரு யூனிவர்சிட்டியினுடைய வைஸ் சான்சலராக இருக்கிறார் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்குறோம். ஸோ இப்படியாக இருக்கக்கூடிய நீதியரசர்கள் ஏன் பேரை குறிப்பிடலைங்கிறதுல பல கேள்விகள் எழுது. இப்போ இந்த இடத்துல தான் நம்ம கவனிக்க வேண்டியது, சந்திரசூட் செய்த மிகப்பெரிய தவறு என்பது இன்றைக்கு இந்தியாவில் அடுத்தடுத்து மிகப்பெரிய பதற்றம் உருவாவதற்கு காரணமாக இருக்கிறது. உச்ச நீதிமன்றம் தன்னுடைய கடமையை செய்ய தவறியது இதற்கு காரணம் அப்படின்னு உச்ச நீதிமன்றத்தினுடைய மூத்த வழக்கறிஞர் துஷ்யந்த் தவே அவர்கள் ஒரு பரபரப்பான குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார். ஒரு பேட்டி கரண் தாப்பர் அவர்களுக்கு த ஒயருக்காக அவர் கொடுத்த பேட்டியில உடைந்து அழுகிறார். அந்த வீடியோ மிகப்பெரிய அளவுக்கு வைரலாக எல்லா இடங்களிலும் பகிரப்பட்டது. அதுல சொல்றாரு, Chandrachud is playing in the hands of somebody, யாரோ ஒருவரினுடைய கைகளில் சிக்கிக்கொண்டு சந்திரசூட் இந்த நாட்டை இந்த நிலைமைக்கு கொண்டு வந்திருக்கிறார் என்கிற குற்றச்சாட்டை துஷ்யந்த் தவே அவர்கள் பகிரங்கமாக வைக்கிறார்கள். அவர் அவர் இதுக்கு முன்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுப்ரீம் கோர்ட்டினுடைய பார் அசோசியேஷன் தலைவராக இருந்திருக்கிறார். இந்தியாவில் மிக முன்னணி வழக்கறிஞர்களில் ஒருவராக இன்னைக்கு வரைக்கும் இருக்கிறார் துஷ்யந்த் தவே அப்படிங்கிறத பார்க்குறோம். மனிதநேயம் சார்ந்து அல்லது ஹியூமன் ரைட்ஸ் சார்ந்து பல வழக்குகள் ஆஜரானவர். இதெல்லாம் அவருடைய கிரெடென்ஷியல்ஸ். அவர் சொல்றாரு, ரொம்ப குறிப்பாக பாஜகவினுடைய கட்டுப்பாட்டில் அல்லது பாஜகவினுடைய திட்டங்களுக்கு அவர் துணை போனதை போலத்தான் தெரிகிறது, நோ டவுட் அபவுட் it அப்படிங்கிறத அவர் குறிப்பிடுகிறார். குறிப்பாக அயோத்தியா ஜட்ஜ்மெண்ட்டை வந்து கடவுள் சொல்லி தான் நான் செஞ்சேங்கிறாரு. யாரு கடவுள் அப்படிங்கிற கேள்வி நம்ம கேஷுவலாக பல மீம்ஸ்ல பார்த்தோம் இல்லையா, அவரு கடவுள் சொல்லி தான் நான் ஜட்ஜ்மெண்ட் எழுதினேங்கிறாரு. இது ஒரு சைடு. இன்னொரு பக்கம் ஒருத்தர் சொல்றாரு, நான் வந்து பயாலஜிக்கலாக பிறந்திருக்க வாய்ப்பில்லை, கடவுள் என்ன ஒரு நோக்கத்துக்காக நேரடியாக கடவுளினுடைய ஒரு குழந்தையாக நான் பிறந்திருப்பேனோன்னு தோன்றுது. இப்போ சந்திரசூட் கேட்ட கடவுள் யார் அப்படிங்கிற கேள்வியை நமக்கு ரைஸ் ஆச்சு அப்படின்னா அதுக்கான பதில் அந்த ஆண்டவனுக்கு மட்டும்தான் தெரியுங்கிற மாதிரி அந்த குழந்தையே நீங்கள் தான் சார் அப்படிங்கிற மாதிரி தானே இருக்கும் அப்படிங்கிறத அவர் குறிப்பிடுகிறார். த ஒயர்ல ரிப்போர்ட் ஆன ஒரு பீஸுடைய ஹெட்லைன்ஸை பார்க்குறோம். By permitting survey of mosque, Justice Chandrachud did a great disservice to India. இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய டிஸ்சர்வீஸ், அதாவது ஒரு மோசமான நிலையை அவர் செய்திருக்கிறார், கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார் என துஷ்யந்த் தவே அவர்கள் மிக, அதாவது ஒரு உடைந்து அழுதற்கான காரணம், சந்திரசூட் ஒரு தீர்ப்பை கொடுக்கிறார். அந்த பா இது ராமர் கோயில் கட்டிக்கலான்னு கொடுத்த தீர்ப்புல சந்திரசூட்டும் ஒரு ஆள். அன்னைக்கு அவர் என்ன சொல்றாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்னுல கொண்டு வரப்பட்ட சட்டம் பிளேசஸ் ஆஃப் வர்ஷிப் ஆக்ட். ஏன்னா இவங்க பாபர் மசூதியை இடிச்சிருவேன் இடிச்சிருவேன்னு ரொம்ப நாளாக சொன்னவங்க செஞ்சிருவாங்கன்னு என்ன பண்றாங்க, அன்னைக்கு விபி சிங் அரசு ஒரு விஷயத்தை கொண்டு வருது. என்ன அப்படின்னா பிளேசஸ் ஆஃப் வர்ஷிப் ஆக்ட். அது என்னன்னா அந்த சட்டத்தின்படி அந்த சட்டம் வந்து பின்னாடியும் பொருந்தி செல்லும் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வராங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று அதில் கொண்டு வரப்பட்ட சட்டத்தின்படி இந்தியா சுதந்திரம் கிடைத்த ஆகஸ்ட் பதினைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்த நாட்டில் எந்த வழிபாட்டு தலங்கள் எப்படி இருந்ததோ, என்ன வடிவில் இருந்ததோ, கோயில்னா கோவில், மசூதினா மசூதி, சர்ச்சுனா சர்ச்சு, குருத்வாரானா குருத்வாரா, இப்படி எது எது என்னென்னவா இருந்ததோ அது அது அப்படியே தான் இருக்கணும். இதுக்கு அடியில் முன்னாடி கோயில் இருந்தது, இதுக்கு அடியில் முன்னாடி குருத்வாரா இருந்தது, இதுக்கு அடியில் முன்னாடி மாஸ்க் இருந்ததுன்னா நீங்கள் எதையுமே சொல்லக்கூடாதுன்னு ஒரு சட்டத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்னுல கொண்டு வராங்க. நாற்பத்தி ஏழுல என்ன இருந்ததோ அதுதான் இனிமே நீங்கள் அதை மாற்றணும்லாம் சொல்லக்கூடாதுன்னு ஒரு சட்டத்தை கொண்டு வருகிறார்கள். இந்த சட்டத்தில் ஒரு ஒரு முறை மட்டும் மாற்றிக்கலான்னு சொல்லி ராமர் கோயிலை நீங்கள் பாபர் மசூதி இருந்த இடத்துல கட்டுறதுக்கு அனுமதி அளிக்கிறீங்க. அழிச்சிட்டு சொன்னீங்க இது ஒரே முறை தான், இதுக்கப்புறம் இதை பயன்படுத்தவே கூடாதுன்னு சொல்லிட்டு அதுக்கு பிறகு மூணு வருடங்கள் கழித்து வரக்கூடிய வழக்கில் சந்திரசூட் சொல்லுகிறார், உள்ள என்ன இருக்குன்னு பார்க்கலாம், பார்க்கறதுல ஒன்றும் இப்போ தப்பு இல்லை, அதனால என்ன இருக்கோ போய் பாருங்கன்னு அவர் திறந்து விட்டதன் விளைவாக இன்றைக்கு இந்தியா முழுக்க ஒவ்வொரு மாநிலங்களிலும் விஸ்வ இந்து பரிஷத்துல இருந்து ஆர்எஸ்எஸ் அத்தனை கிளை அமைப்புல நாங்கள் இதை தோண்டுவோம், அந்த மசூதியை தோண்டுவோம், இதை விட மாட்டோம்னு கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. நீங்க திரிபுரால தொடங்கி உத்தர்காஷி மாஸ்க் உத்தரகண்ட்ல இருக்கிறதாகட்டும், அஜ்மீர் தர்கா ராஜஸ்தான்ல இருக்கிறதாகட்டும், சம்பல் இன்னைக்கு உத்தரப்பிரதேசத்தில் ஆகட்டும், தமிழ்நாட்டில் நூத்தி எழுபத்தஞ்சு மசூதிகள் லிஸ்ட் போட்டு வச்சிருக்கு விஸ்வ இந்து பரிஷத். சும்மா கிடையாது. நீ தமிழ்நாடு முழுக்க எல்லா மாவட்டத்திலையும் போய் கடப்பாறையை கொண்டுக்கிட்டு நாங்கள் குத்தி உள்ள சாமி இருக்குன்ற அளவுக்கு தமிழ்நாட்டிலே நூற்றி எழுபத்தஞ்சு மாஸ்க். இது எப்போ அப்படின்னா அருண் ஷோரி அவர்கள் உட்பட பலரும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளினுடைய தொடக்கத்தில் ஒரு புத்தகம் எழுதுறாங்க. மேனாள் இந்தியாவினுடைய அமைச்சராகலாம் இருந்தார் பாஜக அருண் ஷோரி, அவர் உட்பட பலரும் எழுதிய புத்தகங்கள் அந்த அந்த மசூதி டெம்பிள்ஸ் இது தொடர்பான விவகாரங்களை வச்சு இந்தியா முழுக்க எத்தனை மசூதிகள்லாம் ஒரு லிஸ்ட் போடுறாங்க. அந்த புத்தகத்தை அடிப்படையாக வச்சு ஒன் செவன்ட்டி ஃபைவ் இப்போ அதை ஏற்ற கூட செஞ்சிருப்பாங்க. ஊரில் இருக்கிற எல்லா மசூதி கீழையும் கோயில் தான் இருக்குன்னு கிளப்பி விடுறது அப்படிங்கிறது தான் அவங்களுடைய ஒரு விஷயமாக இருக்கிறது. இப்போ ரொம்ப பிளைனாக கேட்டோம் அப்படின்னா, கோயில் இருந்த இடத்துல மசூதி கட்டிட்டாங்கங்கிறீங்க, அந்த கோயிலுக்கு இன்னும் கொஞ்சம் கீழே போய் தோண்டனா ஒருவேளை புத்த விஹாரம் இருந்ததுன்னா இன்னைக்கு இருக்கிற கோயில்ல நீங்கள் அது வேண்டாம், இன்னைக்கு இருக்கிற வேற ஒரு கோயில் எடுத்துக்கிட்டு அடியில் புத்த விகாரை இருந்ததுன்னா இதை இடிச்சுட்டு அங்கே திரும்ப வேற கட்டலாமா, இதுக்கு நீங்கள் ஒத்துப்பீங்களான்னு கேட்டால் என்ன பதில் சொல்லுவீர்கள் அப்படிங்கிற கேள்வியை நம்ம இதை டிமாண்ட் வைக்கக்கூடிய விஷயம் இந்து பரிஷத்துலேருந்து அத்தனை பேர்கிட்டையும் கேட்க வேண்டிய ஒரு தேவை, ஒரு சூழல் இன்றைக்கு வந்திருக்கிறது அப்படின்னு பார்க்குறோம். ஸோ இப்படி எல்லாமும் தோன்றலாம், தோண்டி பார்த்துக்கலாம்னு சொன்ன சந்திரசூட் செய்தது என்பது தான் இன்றைக்கு இந்தியாவில் அவர் துஷ்யந்த் தவே சொல்றாரு, நான் நான் இந்து, இப்போ பிறப்பால நான் வந்து பெரும்பான்மை மதத்தை சேர்ந்தவனா இருக்கேன், என்னாலே இது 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 நாளைக்கு இப்படியே போச்சு அப்படின்னா இந்த நாட்டில் இந்துக்களும் இஸ்லாமியர்களும் சக மனிதர்களாக ஒன்னா வாழவே முடியாதா? என் பிள்ளைக்கு நான் என்ன ஒரு தத்துவத்தை அல்லது ஒரு அறத்தை, ஒரு இயந்த ஃப்ரெட்டர்னிட்டியை கொடுக்க முடியும் அப்படிங்கிற கேள்வியை அவர் எழுப்புகிறார். அப்படி துஷ்யந்த் தவே அவர்கள் எழுப்பிவிட்டு அவர் சொல்லுகிறார், இதை நான் எனக்கே எப்படி இருக்கு அப்படின்னா இந்த நாட்டில் என்னுடைய இஸ்லாமிய சகோதரன் தினம் தினம் எதை எதையெல்லாம் அவன் அனுபவிக்கிறான்னு நினைக்கும் போது என்னால் தாங்க முடியல என வெடித்து கண்ணீர் விடுகிறார் துஷ்யந்த் தவே அவர்கள். இந்த கண்ணீருக்கு அவர் கேட்கிறாரு, இன்னைக்கு நாடு இவ்வளவு பதற்றமா இருக்குன்னா இதுக்கு உச்சநீதிமன்றம் காரணம் இல்லையா என்கிற கேள்வி இந்த நாட்டினுடைய நீதித்துறையில் நீதித்துறையில் மனசாட்சியோடு இருக்கிறவர்களை பார்த்து அவர் முன்வைத்திருக்கிறார். இதை அப்படியே கட் பண்ணிட்டுங்க வந்தீங்கன்னா உச்சநீதிமன்றத்தில் சம்பல் மசூதி தொடர்பாக வழக்கு வருகிறது. இப்போதைக்கு ஒன்றும் பண்ணாதீங்க, நாங்கள் ஸ்டே பண்ண மாட்டோம், ஜனவரி ஆறு பார்த்துக்கலாம், அது வரைக்கும் இப்போ அமைதியாக இருங்கன்னு மட்டும் சொல்லி அனுப்பப்படுகிறது. நீங்கள் போய் தீருங்க, தீர்த்து வைங்க அப்படிங்கிற மாதிரி டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் அதே அதுக்கு முன்னாடி பத்து கேஸ் முன்னாடி அதே உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணா சொல்லுகிறார், கிருஷ்ண ஜென்ம பூமிக்கு வழக்கு எடுத்துட்டு போயிருக்காங்க. எது? கிருஷ்ண ஜென்ம பூமி, கிருஷ்ணர் பிறந்த மதுராவில் இருக்கக்கூடிய மசூதி, கிருஷ்ணர் பிறந்த இடத்துல. அது எப்படிங்க ராமர் பிறந்த இடத்துல மசூதியை கட்டிட்டாங்க, கிருஷ்ணர் பிறந்த இடத்துல மசூதியை கட்டிட்டாங்க, காசி விஸ்வநாதருடைய புண்ணிய இடத்துல கட்டிவிட்டாங்க, இதெல்லாம் எப்படி தேடி தேடி எங்கேயே கட்டுவாங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. ஜென்ம பூமியா இவங்க அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இந்த கேஸை விசாரணைக்கு வருது. நீதிபதி அவர்கள் அதெல்லாம் இல்லை, பிளேஸ் ஆஃப் வர்ஷிப் ஆக்ட் இருக்கு, அந்த சட்டம் இருக்கும்போது இதெல்லாம் செய்ய முடியாதுன்னு சொல்லலை. உச்சநீதிமன்றம் சொல்கிறது டிசம்பர் ஒன்பதாம் தேதி மதியம் ரெண்டு மணிக்கு மேலே இதை விரிவாக நம்ம விவாதிக்கலாம், ஆர்கியூமெண்ட்டை பண்ணுங்க என்று உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால் சந்திரசூட் செய்த தவறை உச்சநீதிமன்றம் தொடர விரும்புகிறதா என்கிற கேள்வியை இப்போது நாம் கேட்க வேண்டிய தேவை இருக்கிறது. இந்த சூழலில் தான் ஜஸ்டிஸ் அபய சோகா அவர்கள் சொன்ன ஒரு விஷயத்தை சொல்லி அது ஆப்டா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இன்னைக்கு ஜஸ்டிஸ் அபய சோகா உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதிகளில் ஒருவராக இருக்கக்கூடியவர், அவர் தான் நினைக்கிறேன், சப்ஜெக்ட் டு கரெக்ஷன், அவர் ஒரு முறை பாம்பேல கட்டட திறப்பு விழா, அதாவது புதுசாக கோர்ட்டுக்கு பில்டிங் கட்ட போகிறாங்க, அவரை வந்து அதை பூமி பூஜை போடுறதா அந்த அந்த ப்ராசஸ்க்கு கூப்பிடுறாங்க. அவர் அதில் சொன்னார், இது வந்து கோர்ட்டு பில்டிங்குங்க, கோர்ட்டு பில்டிங்னா அது எல்லாருக்குமான பில்டிங்கு, நீங்கள் எப்படி பூமி பூஜைன்னு ஒரு மதம் சார்ந்த சடங்கை கோர்ட்டுக்கு பண்ணுவீங்க? இது ஒரு செக்யூலர் நேஷன் தானே, கோர்ட் என்பது மதங்களுக்கு அப்பாற்பட்டது தானே அப்படின்னு கேட்ட உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதியாக இருக்கக்கூடியவர் ஜஸ்டிஸ் அபய் எஸ் ஓகா அவர்கள் அப்படிங்கிறத நம்ம மறந்துடக்கூடாது. அவர் ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு, discussion on constitution and fundamental rights should be taken to grass roots, Justice A S Oka. அதாவது இன்னைக்கு நம்ம பலரும் அரசமைப்பு சட்டத்தை பற்றி பேசுகிறோம், மக்களுடைய உரிமைகளை பற்றி பேசுகிறோம். இதெல்லாம் ஒரு விதமான எலைட் லெவல்லே இருக்கே தவிர அடியில் இருக்கக்கூடிய கடைக்கோடி சாமானியனுக்கு போய் செல்ல வேண்டும், அதை எடுத்து செல்ல வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவர் டச் பண்ணியிருக்கிறார். ஒரு சிட்டிங் ஜட்ஜாக அவரால் அவரால் அந்த லெவலுக்கு பேச முடிஞ்சதே நம்ம பெருசாக தான் பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ இப்படியான விஷயங்களில் உச்சநீதிமன்றம் தன்னுடைய முதுகெலும்பை மீட்டெடுக்கக்கூடிய ஒரு காலகட்டத்திற்கு நாம் வந்து நின்றிருக்கிறோம், அதனுடைய வாசலில் நின்று கொண்டிருக்கிறோம். மீட்டு எடுக்கிறதா அப்படிங்கிறத அடுத்தடுத்த நாட்களில் வரும் வழக்குகள் வழக்குகளில் அவங்க எப்படி டீல் பண்ணுறாங்கிறத வச்சு தான் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அதனுடைய அப்டேட்ஸை நம்ம வரும்போது பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ்குரலோடு. நன்றி, வணக்கம்.